சிவனே போற்றி. பார்வதி டிராவல்ஸ் ஈரோடு. அனைத்து தமிழ் உள்ளங்களும் வாழ்நாளில் ஒரு தடவை காசி போக வேண்டும் என்பது ஐதீகம். அதே மாதிரி காயாவில் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி கங்கை யமுனை சரஸ்வதியில் சுமங்கலி பூஜை செய்தல், நீராடுதல் மிகவும் அற்புதம். அதே போல் காசியில் தரிசனம் செய்து காசி விஸ்வநாதரை சுற்றியுள்ள முக்கிய கோயில்களை தரிசனம் செய்து நேராக ராமேஸ்வரம் சென்று வீடு திரும்பினால் மிக மிக முக்கியமாக செய்த பாவங்களை விலகி புண்ணியங்கள் வரும். இதுதான் ஐதீகம். ஆகையால் August, September, October, August, September, August மாதம் முழுவதும் புக்கிங் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஜூலையில் இருந்தே வருகின்ற உறவுகள் புக்கிங் செய்யுங்கள். இதுவரை 20க்கும் மேற்பட்ட ஆட்கள் சேர்ந்துள்ளார்கள். தமிழ் வழி பாதுகாப்பு உணவு பாதுகாப்பான முறையில் அழைத்து சென்று கொண்டு வரப்படும். ஆன்மீக தலத்தில், ஆன்மீக பாதையில் 13 வருடங்களாக மக்களோடு இருக்கும் ஒரே டிராவல்ஸ் பார்வதி டிராவல்ஸ் தான். வருகின்ற உறவுகள் புக்கிங்கை தொடருங்கள். நன்றி.